இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில் பலமுறை சென்று கவர்னர் மாளிகையில மனு கொடுத்திருக்கிறார் அப்ப அங்க ஒரு பொலிட்டிக்கல் சக்தி இருக்கு நிர்வாக சக்தி அங்க இருக்கு நிர்வாக தலைமை அங்க இருக்கு தெரியாமையா போய் மனு கொடுத்தாங்க திமுக காந்தி மண்டபத்தில் போய் சுத்தம் பண்ணும்போது போது மது பாட்டில் இருந்து சொன்னாரு உடனே எல்லாரும் கூப்பாடு போடுறாங்க வேற என்ன சொல்றாரு இதே செல்வ காமராஜர் நினைவிடத்துல போய் பார்த்துட்டு வந்து ஒரே விஸ்கி பிராந்தி பாட்டிலா இருக்குன்னு சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு

அவருடைய கொள்கைகளை பின்பற்றும் என்ற பின்பற்ற வேண்டும் என்ற உறுதியை ஏற்கிறோம் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இங்கே இருக்கிற பொழுது அவருடைய பிறந்தநாள் நினைவு நாள் இங்கே வந்து பங்கேற்று அவருக்கு மாலை மரியாதை செய்வது வழக்கம் இன்றைக்கு எங்களுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயகன் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு நாங்கள் இங்கே மலர் மாலை சிலைக்கு அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறோம் இந்த தமிழகத்திற்கு ஒரு எல்லை மீட்பு போராளியாக தமிழகத்தை விரிவாக்கம் செய்து தனி தமிழ்நாடு வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ் மீதும் தமிழக மக்கள் மீதும் பற்று வைத்த தலைவர் ஐயா மாப்போசி அவர்கள் சுதந்திர சிந்தனை உள்ளவர் சுதந்திரத்திற்காக போராட்டம் நடத்தி சிறைச்சாலைக்கு சென்றவர் இன்றைக்கும் கூட நாம் சுதந்திரம் தொடர்பான படங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கும் அந்த ஐயா மாவுசி பற்றிய திரைப்படம் வீரபாண்டிய கட்டப்பொம்மன் போன்ற திரைப்படம் இவற்றுக்கெல்லாம் கதை வசனம் எழுதியது மட்டுமன்றி அதில் ஒரு இயக்குநராகவும் பணியாற்றியவர் ஐயா மாபூசி அவர்கள் திருத்தணி எல்லை முதல் கொண்டு மூணாறு எல்லை வரை கன்னியாகுமரி எல்லை வரை தமிழகத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்று போராடிய அந்த தலைவர் என்ன வருத்தம் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர் அப்படிப்பட்ட திமுக ஆட்சிக்கு நடக்கிற நேரத்திலே முதலமைச்சர் கூட இங்கே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கலாம் அல்லது அவர் வர இயலவில்லை என்று சொன்னால் துணை முதல்வர் கூட இங்கே வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு திமுக இன்றைக்கு அவருக்கு மரியாதை செய்ய தவறி இருக்கிறது இது வேதனைக்குரிய ஒன்று ஏற்கனவே எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஐயா அவர்களுக்கு சென்னையிலே ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கை இங்கே இருக்கிறது எனவே ஐயா மாபூசி அவருடைய புகழ் இந்த தமிழ் மக்கள் இந்த தேசம் நாட்டுப்பற்று மிக்க தலைவர் ஐசி அவர்கள் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று பிஜேபி சார்பில் இறைவனை வேண்டுகிறோம் ரகுபதி என்னங்க அவருக்கு என்னங்க தெரியும் அவருக்கு ஏதாவது கவர்னர் தான் போய் மனு கொடுக்கணும் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அஇஅதிமுக ஆட்சியில் பலமுறை சென்று கவர்னர் மாளிகையில் மனு கொடுத்திருக்கிறார்

மது பாட்டில் இருந்து சொன்னாரு உடனே எல்லாரும் கூப்பாடு போடுறாங்க வேணும்னே சொல்றாரு இதே சொல்ல பிறந்ததை காமராஜர் நினைவிடத்துல போய் பார்த்துட்டு வந்து ஒரே விஸ்கி பிராந்தி பாட்டிலா இருக்குன்னு சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு அப்ப எல்லாரும் பேசாம இருந்தீங்க நீ கவர்னர் போய் உண்மையில சுத்தம் பண்ணி இருக்கிறாரு சுத்தம் பண்ணப்ப இருந்தப்ப சொன்னா தப்புங்கிறீங்க மத சார்பின்மை என்பது இடையில திரிக்கப்பட்டது உண்மைதான் இது இந்த உலகத்துக்கே தெரியும் அரசியல் புச்சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் இருக்கிறதா அவர் சொல்லுவார் இடையில திணிக்கப்பட்டது அவர் சொன்னா எல்லாரும் கூப்பாடு போடுறீங்க உண்மையா கவர்னர் சொன்னா அவங்களுக்கு தான் பிடிக்கல உடனே அரசியல் மையம் அதிகார மையம் பிரச்சனை பண்றதுக்காகவே இங்க இருக்காங்க அவர்களுக்கு வேண்டிய ரப்பர் ஸ்டாம் பொம்மை ஒரு கவர்னராக இங்க இருந்தா எதுவுமே பேச மாட்டாங்க சுய சிந்தனை உள்ள நாட்டு பற்றுடைய தமிழக மக்கள் தமிழக வளர்ச்சி முதல் பற்றுள்ள கவர்னர் இருந்தா குறை சொல்லுவீங்க வந்தால் உலகின் நான்காவது மிகப்பெரிய விமானப்படை அதிநவீன விமானம் இல்லையா என்ற இந்திய விமானப்படையின் கவலை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பின் தான் தீர்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு பிறகு ஒரு நவீன விமானத்தை இந்த நாடு வாங்கல ஆனா இன்னைக்கு ரஃபேல் உலகமே மீனக்கூடிய ரஃபேல் விமானம் வாங்கினது உட்பட அதிநவீன விமானங்களை நாமே தயாரிக்கிற ஒரு சூழலில் நாமே நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கிறோம் நாமே விமானம் தாங்கி விமான போர்க்கப்பல் தயாரிக்கிறோம் நாமே கடலில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பல் இருந்து விசல் தாக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தயாரிப்பு உலகில் உயர்ந்து உலகில் உயர்ந்த விமானப்படையினுடைய கண்காட்சி சென்னையில் நடப்பது தமிழக மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கும் பிரதமர் வருகை தந்தால் மிக மிக மகிழ்ச்சி அடைவோம்